வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho anime season two ஓட எபிசோட் டுவெண்ட்டி த்ரீ தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன எபிசோட்ல பார்த்திருப்போம், குராமாவுக்கும் அப்புறம் அந்த உராஷிமாவுக்கும் நடந்த போட்டியில நம்ம குராமா ஜெயிச்சிருப்பான். ஜெயிச்சிட்டான்றத சொல்றதை விட இந்த ஷிஷி வாக்காமாரு அப்படின்றவன் தான் அவனை கொன்றிருப்பான். சோ அதே நேரத்துல இங்க நம்ம கெங்காய் கிட்ட நம்ம ஒரு வழியா அவனோட ட்ரையலை ஃபேஸ் பண்ணிட்டு நம்ம உராமிஷி வந்திருப்பான். அவன் வெளில வரும்போது அந்த ரெய்கோ கியோக்குவை தன்னோடதான் ஆக்கிக்கிட்டு தான் வெளில வந்தான். அப்படி ஆக்குற அந்த ப்ராசஸ்ல அவனுக்கு அதிகமான அளவு பெயின் இருந்துச்சு. அந்த வலி எல்லாத்தையும் தாண்டி கடைசியில பூச்சானை காப்பாத்தணும் அப்படின்ற ஒரு நிலைமை வரும்போது அந்த பெயினையும் தாண்டி அவன் சண்டை போட்டு அது மூலமா பூச்சானையும் காப்பாத்தி அவனும் அந்த ட்ரையல்ல ஜெயிச்சுட்டு வெளில வந்திருக்கான். சோ வெளில வந்து முடிச்ச உடனே அவன் கிட்ட அதுக்கு மேல ஸ்ட்ரென்த்தே இருக்காது, அவனும் கீழே விழுந்துருவான். சோ நம்ம பூச்சானுமே அதே மாதிரி கீழே விழுந்துரும். நம்ம கெங்காய் சொல்லுவாங்க, உனக்கான ட்ரையலை நீ ஃபேஸ் பண்ணிட்ட, ஆனா நீ கண்ணை முழிக்கும் போதுதான் உன்னோட லைஃப்க்கான அடுத்த ட்ரையல் உனக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அதை நீ எப்படி ஃபேஸ் பண்ண போறன்றத பார்க்கணும்னு எனக்கும் ஆசையா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கெங்காய் அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. சோ இப்ப டோர்னமெண்ட்ல இந்த ஷிஷி வாக்காமாரு இருக்கான்ல, இவன் அடுத்த ஆப்பனன்ட் கூட சண்டை போடுறதுக்காக ரெடியா இருப்பான். அது வேற யாரும் கிடையாது, நம்ம குவாபரா தான். நம்ம குவாபராவும் மத்தவங்களும் ராக் பேப்பர் சிசர்ஸ் போட்டு தான் முடிவெடுத்து உள்ள வந்திருப்பாங்க. இந்த ஷிஷி வாக்காமாருவுக்கு சப்போர்ட் பண்றதுக்குன்னு எக்கச்சக்க ஃபேன் கேர்ள்ஸ் வந்திருப்பாங்க. இதை பார்த்து நம்ம குவாபராவுக்கு அப்படியே வயிறு எரியும், தன்னை சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு. ஏன் அப்படின்னா இவன் பார்க்க வேற அழகா இருக்கானா, அதுவே நம்ம குவாபராவுக்கு சுத்தமா பிடிக்காது. சோ அதனாலேயே இவன் மூஞ்சியை அடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட நம்ம குவாபரா இருப்பான். சோ இந்த மேட்சை பார்க்கணுன்றதுக்காக வேக வேகமா கிளம்பி நேரா பழைய அரேனாவுக்கு போய் சேர்ந்திருப்பாங்க நம்ம கேர்ள்ஸ் எல்லாரும். அதுவும் கூட்டிட்டு போனது இந்த போட்டன் தான். போட்டன்னு வழிய மாத்தி வேற எங்கேயோ கூட்டிட்டு போயிருக்கு. இவங்க எல்லாரும் ஏற்கனவே முப்பது நிமிஷம் லேட்டு. இந்த லட்சணத்துல அரேனா வேற மாத்தி வந்துட்டாங்க. இப்ப இவங்க புது அரேனாவை கண்டுபிடிச்சு அங்க போய் இவங்க அந்த டீமுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு போறதுக்குள்ள அந்த மேட்சே முடிஞ்சு போயிரும் போல. அங்க அதே நேரத்துல டோர்னமெண்ட்ல செமிஃபைனல்ஸோட நாலாவது மேட்ச் இப்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம குவாபராவுக்கும் இந்த ஷிஷி வாக்காமாருவுக்கான சண்டை ஆரம்பிச்சிருச்சு. நம்ம குவாபராவும் அவனோட ஸ்பெஷல் டெக்னிக்கான இல்ல இல்ல அவனோட ஒரே டெக்னிக்கான ரேக்கென எடுத்துருவான். சோ இந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்வாட வச்சு அவனும் இந்த ஷிஷி வாக்காமாருவை அந்த அரேனா ஃபுல்லாவே அடிச்சுக்கிட்டே இருப்பான். சோ ஒரு அடி கூட அவன் மேல படாது, அவன் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா அவன் டாச் பண்ணிக்கிட்டு இருப்பான். நம்ம குவாபரா உண்மையிலே கொஞ்சம் ஸ்லோவான ஆளுதான். ஒரு இன்டென்ஸான ஃபைட் வர வரைக்கும் நம்ம குவாபராவோட பவரை அவனால வெளில கொண்டு வர முடியாது. சோ ஷிஷி வாக்காமாரு மாதிரியான ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்களை நம்ம குவாபரா ஃபேஸ் பண்ற அளவுக்கு நம்ம குவாபராவுக்கு இன்னும் பவரும் பத்தாது, எக்ஸ்பீரியன்ஸும் பத்தாது. அதனாலதான் நம்ம குவாபரா ரொம்ப மொக்கையா சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். இந்த ஷிஷி வாக்காமாருவுக்கு அதுக்கு மேல இவன் கூட சண்டை போட விருப்பம் இல்லாததுனால அவனோட ஒரே ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான். அதோட பேரு மேண்டில் ஆஃப் டெத். இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ ஐட்டம் ஆஃப் டார்க்னஸ்னு சொல்லுவாங்க. சோ இதோட கேட்டகரியை சேர்ந்ததுதான் இந்த மேண்டில் ஆஃப் டெத்தும். இது மூலமா யாரையாவது ஒருத்தரை பிடிச்சாங்கன்னா அவங்க எந்த உலகத்துக்கு வேணாலும் போக வாய்ப்பு இருக்கு. அதாவது உலகம் மாத்தி உலகம் போகலாம், அப்படி இல்லாட்டி வேற டைமென்ஷனுக்கு போகலாம், இல்ல வேற இடத்துக்கு போகலாம், வேற எங்க வேணாலும் போகலாம். அது எங்க கொண்டு போய் விடும் அப்படின்றத இந்த யூசருக்கே தெரியாது. அந்த மேண்டில் ஆஃப் டெத்துக்கு மட்டும் தான் தெரியும். சோ அப்படி ஒரு ஐட்டமை யூஸ் பண்ணி தான் நம்ம குவாபராவை அவன் தோக்கடிச்சிருக்கான். நம்ம குவாபரா இனிமேல் வரதுக்கு வாய்ப்பே இல்ல, அவன் இறந்து போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவான். அங்க பார்த்தா நம்ம குவாபரா ஒரு லூப்ல மாட்டின மாதிரி அப்படியே மாத்தி மாத்தி அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பான். அவனோட உடம்ப வேற வேற இடத்துல அது மாத்தி விட்டுக்கிட்டே இருக்கும். எங்க போறது எங்க போறது அப்படின்னு, நீ இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்துருச்சு இறங்கிக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா இவனை கொண்டு போய் இந்த பழைய அரேனா இருக்குல்ல அங்கே கொண்டு போய் இறக்கி விட்டுரும் இந்த மேண்டில் ஆஃப் டெத். அவனும் இறங்கிட்டு ச்சே நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம யுக்கினாவும் மத்தவங்களோட வாய்ஸும் கேட்ட உடனே, யுக்கினாச்சான் நீ என்னைய பாக்குறதுக்காக இங்கேயும் வந்துட்டியா, ச்சே இவ்ளோ தூரம் வந்திருக்கியே, என்னோட அருமை பெருமைய நீ நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். உடனே யுக்கினா வழி மாறி வந்துட்டாங்கன்னு சொல்லும் போது வழியெல்லாம் மாத்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, எங்க அக்கா கூட போனீங்களா அப்படிதான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவான். உடனே அவங்க அக்கா இவனை போட்டு நல்லா துவைச்சு அனுப்பிச்சிரும். ஆ யுக்கினாச்சன் நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்களை உடனே அந்த அரேனாவுக்கு கூட்டிட்டு போகிறேன், என்னைய ஃபாலோ பண்ணிட்டே வாங்க அப்படின்னு இவங்க எல்லாரையும் அவன் கூட்டிட்டு போவான். இப்ப இந்த ஷிஷிவாக்காமாரு அடுத்து அவன் கூட சண்டை போடுறதுக்கு யாரை தேர்ந்தெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி டைஸ உருட்டுவான். அதுல இந்த உராவுத்தோகி டீமுக்கு ஃப்ரீ சாய்ஸ் வரும். அதே மாதிரி நம்ம உராமிஷி டீம்ல மாஸ்கோட பேரு வரும். சோ மாஸ்க்டு வாரியர் இங்க இல்ல, சோ அதனால நானே சண்டை போட வரேன் அப்படின்னு ஹியே சொல்லும் போது கரெக்டா இந்த நேரத்துல நம்ம கெங்காய் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. நம்ம கெங்காய் வந்துட்டு நானே சண்டை போடுறேன், நான் இங்கே தானே இருக்கேன், நானே போய் சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இந்த ஷிஷி வாக்கமாரு, எனக்கு எதிரா இப்படி ஒரு ஆளா, நீ அப்ப பார்த்த ஆள் கிடையாது, அப்ப இருந்த ஆளை விட நீ ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்பிரிச்சுவல் பவர் வச்சிருக்க, நீ உண்மையிலே யாரு அப்படின்றத நான் இந்த உலகத்துக்கு எக்ஸ்போஸ் எக்ஸ்போஸ் பண்றேன், நான் எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்றத இப்ப நான் உனக்கு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃபுல் பவர்ல நம்ம கெங்காயை நோக்கி அவன் சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இந்த ஷிஷிவாக்கமாருவும் தன்னோட ஸ்வாட் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி நம்ம கெங்காய வேற வேற இடத்துல இருந்து வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பான். சோ அவனோட எல்லா ஸ்லாஷஸையுமே நம்ம கெங்காய் அசால்ட்டா தப்பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சோ அவங்களோட ஸ்பீடு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். பழைய மாதிரி அவங்களால சண்டை போட முடியாது, ஏன்னா அவங்களோட பவரை அவங்க உராமிஷி கிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனாலும் கூட அவங்களோட டெக்னிக்ஸ் எல்லாம் மாறிடுமா, சோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே தான் இருக்கும். சோ அதனால அவங்களால இவனை ஈஸியாவே கொஞ்சம் தப்பிக்க முடியும். ஆனாலும் ஒரே ஒரு அட்டாக்ல அவங்க மூ மூஞ்சியில கட்டியிருந்த துணி மட்டும் கிழிஞ்சிரும். சோ அதனால இவங்க மூஞ்சிய மொத்தம் இருக்கிற அரேனால இருக்கிற எல்லாருமே பாத்துருவாங்க. இவங்க மூஞ்சியை எல்லாரும் பார்த்த உடனே எல்லாரும் இவங்களுக்கு எதிரா திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஷிஷிவாக்கமாரு தான் அதுக்கான காரணம். இவன் என்ன சொல்லுவானா, இப்ப நீங்களே பாத்தீங்க, அன்னைக்கு நம்ம பார்த்த ஆளும் இன்னைக்கு நம்ம பாக்குற ஆளும் வேற வேற ஆளுங்க.
அப்படி இருக்கிறப்ப இந்த உராமிஷி டீம் அவங்களோட ரூல்ஸை பிரேக் பண்றாங்கன்னு தான் அர்த்தம். அன்னைக்கு சண்டை போட்ட ஆளு நல்லா கிளியரா யங்கான பொண்ணு மாதிரி தெரிஞ்சிச்சு, ஆனா இன்னைக்கு வேற ஒரு ஆள் தெரியுது. இதுக்கான தண்டனை நம்ம உராமிஷி டீமுக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ்ல இருக்கிற எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி எல்லாரும் மாத்தி மாத்தி நம்ம நம்ம உராமிஷி டீமுக்கு எதிராக கோஷம் போட ஆரம்பிச்சிருவாங்க. சோ அப்ப நம்ம கோயன்மா தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான், அங்க அன்னைக்கு சண்டை போட்டதும் சரி இன்னைக்கு இருக்கிறவங்களும் சரி ரெண்டு பேருமே நம்ம கெங்காய் தான், அவங்க பவரை உராமிஷி கிட்ட கொடுத்துட்டதுனால அவங்களோட ஒரிஜினல் செல்ஃப்க்கு அவங்க மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கோயன்மா சொல்லிக்கிட்டு இருப்பான். சரி போயிட்டு டோர்னமெண்டோட ஹெட் ஆபீஸ் கிட்ட தானே பேச போறேன், தான் போய் பேசி புரிய வச்சா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் திடீர்னு ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருவான். எதுக்கு நான் ஒர்க் அவுட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சுத்தி இருக்கிற அசிஸ்டன்ட் கேட்டா இவன் உடனே என்ன சொல்லுவானா, அவனோட இந்த நீளமா இருக்கிற அந்த உருவத்தை மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுமா, அதனால குட்டையா இருந்தா நம்ப மாட்டாங்கன்னு தான் இப்படி மாறி போறானா. நம்ம கோயன்மா போய் சொல்றதுக்கு முன்னாடியே டோர்னமெண்டோட ஹெட் ஆபீஸ் கிட்ட இருந்து அவங்களோட முடிவு வந்துரும். அவங்க எந்த பிரச்சனையும் இல்ல, மேட்சை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இப்படி ஒரு உத்தரவை நம்ம டோர்னமெண்டோட ஹெட் ஆபீஸ் சொன்ன உடனே எல்லா ஆடியன்ஸும் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாரும் மாத்தி மாத்தி டோர்னமெண்டோட ஹெட் ஆபீஸையும் டோர்னமெண்ட் நடத்துறவங்களையும் எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருப்பானுங்க. நம்ம கமெண்டேட்டர் எல்லாம் போட்டு என்னென்னத்தையோ தூக்கி போட்டு அடிப்பாங்க. அப்ப நம்ம டொகுரோ தான் வந்து நான் இதை பத்தி சொல்றேன் அப்படின்னு சொல்லி மைக் எடுப்பான். நம்ம டொகுரோ பேச போறான்னு தெரிஞ்ச உடனே மொத்த ஆடியன்ஸுமே அப்படியே அமைதியாயிருவாங்க. எல்லாரும் டொகுரோ வந்துட்டான் டொகுரோ வந்துட்டா அமைதியாயிருங்க அமைதியாயிருங்கன்னு எல்லாரும் அமைதியாயிருவாங்க. சோ நம்ம டொகுரோ என்ன சொல்லுவானா, அன்னைக்கு சண்டை போட்ட ஆளும் இன்னைக்கு இங்க நிக்கிற ஆளும் ரெண்டு பேரும் ஒரே ஒரு ஆள் தான். ரெய்கோ ஹாடோகென் அப்படின்ற டெக்னிக்கை யூஸ் பண்ற எல்லாருமே அவங்களோட பவர்ஸை மேக்சிமமா யூஸ் பண்ணும்போது அவங்க அவங்க யங்கர் செல்ஃபுக்கு போவாங்க. அவங்க எப்ப பீக்ல இருந்தாங்களோ அந்த ஏஜுக்கு போவாங்க. சோ அப்படிதான் இவங்க சின்ன பொண்ணா மாறி இருக்காங்க அவங்க பவர்ஸை யூஸ் பண்ணும்போது மட்டும். மத்தபடி இது ரெண்டுமே கெங்காய் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இது கெங்காய் தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஆடியன்ஸ் எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஏன்னா இந்த கெங்காய்ன்ற பேரே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பேர் தான். இத சொல்லிட்டு அவனும் அங்கிருந்து நடந்து போயிருவான். இந்த கெங்காய்ன்ற பேரை கேட்ட உடனே இந்த ஷிஷிவாக்கமாரு எக்ஸைட் ஆயிருவான். அவன் என்ன சொல்லுவான்னா, ஓஹோ கெங்காய் தான் நீங்களா, ஆனா கெங்காய் அளவுக்கு உங்ககிட்ட பவர் இருக்கிற மாதிரி தெரியலையே, நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, இந்த பேரை வச்சதுக்காகவே உங்களை இங்கேயே நான் கொல்ல போறேன், அதுவும் என்னோட ஃபுல் பவரை கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட டீமன் வெயிலிங் ஸ்வாடை எடுத்துருவான். சோ இந்த டீமன் வெயிலிங் ஸ்வாடு கிட்டத்தட்ட டார்க்னஸ் கிட்ட இருந்து சோல்ஸே கூப்பிடக்கூடிய, அதாவது டெத்தையே சம்மன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்வாடா. இதோட யோக்கி, அதாவது ஸ்பிரிச்சுவல் பவர், நம்ம ஷிஷிவாக்காமாருவோட ஸ்பிரிச்சுவல் பவரோட ரொம்ப மோசமான ஒரு ஸ்பிரிச்சுவல் பவரா இருக்கும். இதே நேரத்துல நம்ம குவாபரா எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த புது அரேனாவை நோக்கி வந்துகிட்டு இருப்பான். அப்ப அவன் ஹியேவை பத்தி பேசிக்கிட்டு இருப்பான். அப்ப உடனே இந்த யுக்கினா கேக்கும், யாரு அந்த ஜென்டில்மனா அப்படின்னு. உடனே இவன், ஜென்டில்மனா அவன் கிடக்குறான் பொறுக்கி, அவன் சரியான பொறுக்கிங்க அப்படின்னு நம்ம ஹியேவை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருப்பான். நீ அவன் பக்கத்துல போனீனாலே உன் ஒவ்வொரு முடியும் அவன் புடுங்கி எடுத்துருவான்னு வேற சொல்லுவான். இந்த மாதிரி நீ தப்பா பேசக்கூடாது, ஆக்சுவலா நம்ம ஹியே வந்து யுக்கினாவோட அப்படின்னு சொல்ல வரும் நம்ம போட்டன். சொல்ல வந்தோடனே ஹியேவோட மூஞ்சி ஞாபகம் வரும். நம்ம ஹியேவுக்கு மட்டும் நம்ம போட்டன் உண்மையை சொல்லிருச்சுன்னு தெரிஞ்சிச்சு நம்ம போட்டன் கதையை முடிச்சிருவான். அதனால நம்ம போட்டன் வந்து வேற என்னமோ சைகை காமிச்சிட்டு இல்ல இல்ல நான் ஒண்ணும் சொல்ல, நான் ஒரு பைத்தியம்னு நடந்து போயிரும். அப்ப இவங்க எல்லாருமே நம்ம உராமிஷிய பாத்துருவாங்க. நம்ம உராமிஷி நல்லா தூங்கிக்கிட்டு தான் இருப்பான். ஆனாலும் கூட அவன் ஏன் எங்க போய் எவ்வளவு சண்டை போட்டிருக்கான்னு தெரியல, அவன் ஏன் இந்த ஒரு நிலைமையில இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. சோ இவனையும் இப்ப கூட்டிட்டு போறதுதான் நல்லது, இவனையும் பூச்சானையும் இங்க இருந்து கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூச்சானையும் தூக்கிக்கிட்டு நம்ம உராமிஷியை நம்ம குவாபரா தூக்கிக்கிட்டு அங்கிருந்து இவங்க எல்லாரும் அந்த புது அரேனாவை நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே இதே நேரத்துல மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்ல, அங்க நம்ம ஷிஷி வாக்கமாரு கெங்காய்ன்ற பேரை வச்சதுக்காகவே நம்ம கெங்காய கொலை பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பான். ஏன் அப்படின்னா கெங்காயி ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு மாஸ்டர், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மாஸ்டர். இவங்கள தன்னோட பவர்ல அவன் தோக்கடிச்சிட்டா அவன் தான் இதுக்கப்புறம் பெரிய ஆளா இருப்பான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு நினப்பு. சோ இவன் கெங்காய் கூட சண்டை போட போறான். இவன் கையில வச்சிருக்கிற அந்த ஐட்டமே கொஞ்சம் மோசமான ஐட்டமா தான் தெரியுது. இத நம்ம கெங்காய் எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு எபிசோட்ல தான் பார்க்கணும். அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனாரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.